குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தவெக தலைவர் Vijay இன்று தனது முதல் அரசியல் சுற்றுப்பயணத்தை திருச்சியில் தொடங்க உள்ள நிலையில் மரக்கடை பகுதியில் இப்போதே தொண்டர்கள் குவிந்திருக்கிறார்கள். இது குறித்த கள விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். தவெக தலைவர் Vijay தனது முதல் அரசியல் சுற்றுப்பயணத்தை திருச்சியில துவங்க இருக்கிறார். இப்போதே நீங்க இருக்கக்கூடிய பகுதியில தொண்டர்கள் குவிந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது காவல்துறை. அதையும் மீறி தனது முதல் அரசியல் சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார் தவெக தலைவர் Vijay. அங்க என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, தொண்டர்களுடைய வருகை எப்படி இருக்கு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கக்கூடிய வகையில TamilagaVettriKazhagam த்தினுடைய தலைவர் Vijay இன்று முதல் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை துவங்க இருக்கிறார். இன்று முதல் பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வாரந்தோறும் பார்த்தோம் என்றால் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புரையை Vijay அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக இந்த சந்திப்பில தொண்டர்கள் பொதுமக்களை நேரில் சந்தித்து இந்த தேர்தல் பரப்புரையில ஈடுபட இருக்கிறார். திருச்சி மரக்கடை பகுதியில தன்னுடைய முதல் தேர்தல் பரப்புரையை Vijay அவர்கள் தொடங்க இருக்கிறார். இன்று திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய 3 மாவட்டங்கள்ல நேரடியாக சென்று பல்வேறு பகுதிகளில் Vijay அவர்கள் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். சரியாக காலை 10:30 மணி அளவுல திருச்சி மரக்கடை பகுதியில Vijay வருகை தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கே வருகை தரக்கூடிய அவர் பிரச்சார வாகனத்தில் இருந்தபடியே மக்களிடையே நேரிலே பேச இருக்கிறார். இந்த ஒரு சூழலை தான் காலை முதலே இந்த பகுதியில ஏராளமான தொண்டர்கள், ரசிகர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. ஏராளமான பெண்கள் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பா இந்த பகுதி என்பது ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான சாலை. காரணம் என்னவென்றால் சத்திரம் பேருந்து நிலையத்தையும் மத்திய பேருந்து நிலையத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலையாக இருக்கிறது. நகர்ப்புறத்தில் இயக்கப்படக்கூடிய பெரும்பாலான பேருந்துகள் தற்போது இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. இதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்னமும் Vijay அவர்கள் சென்னையிலிருந்து புறப்படாத ஒரு சூழல்ல தற்போதே இங்கே திரளான தொண்டர்கள் திரண்டிருப்பதால இங்கே கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுவதை பார்க்க முடிகிறது. காலை 10:30 மணி முதல் 11 மணி வரைக்கும் இந்த திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை முன் மக்கள் மத்தியில Vijay அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்க இருக்கிறார். திருச்சியை பொறுத்த மட்டில் 23 நிபந்தனைகளுடன், பெரம்பலூர், அரியலூர்ல 21 நிபந்தனைகளுடன் காவல்துறை Vijay பிரச்சாரத்திற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. விஜயுடைய வாகனத்திற்கு பின்னால 5 வாகனங்களுக்கு மேல் எந்த ஒரு வாகனமும் அனுமதிக்கப்படாது. Vijay வாகனத்திற்கு முன்னும் பின்னும் தொண்டர்கள் வரக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏராளமானோர் விஜயை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறாங்க. பைக்கில் ஏராளமானோர் வருகை தந்து இந்த சாலையுடைய இருபுறத்திலும் ஆங்காங்கே பைக்குகளை நிறுத்தி வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இதனால இங்கே ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த பிரச்சாரம் முடிந்த பிறகாக பால்பண்ணை வழியாக சென்னை பைபாஸில் வழியாக லால்குடி வாலடி கிராமத்துக்கு செல்லாமல் அரியலூர் மாவட்டத்திற்கு Vijay செல்ல வேண்டும் என காவல்துறை நிபந்தனை விதிச்சிருக்கிறாங்க. குறிப்பா Vijay வரக்கூடிய வழிநெடுகிலும் தொண்டர்கள் நேரில் பார்வையிடுவதற்காக திரண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நேரடியாக பார்க்க முடிகிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது தற்போதே தொடங்கிவிட்ட ஒரு சூழலை இங்கே நேரடியாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. திருச்சியை பொறுத்தமட்டில் 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட தொடர்ந்து வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் இருப்பதால கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது தற்போதே நிலவக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. நேரம் செல்ல செல்ல தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதன் காரணமாக இந்த பிரதான சாலை முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது நிலவி வருகிறது.
நன்றி தாயுமானவன். 10:30 மணிக்கு தவெக தலைவர் Vijay நீங்க இருக்கக்கூடிய மரக்கடை பகுதிக்கு வராரு. ஆனால் இப்போ மணி 7:30 தான் ஆகுது. அதுக்குள்ள ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். ஒரு புறம் போக்குவரத்து பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.